முருங்கைக்கீரையில் அதிகப்படியான இரும்பு சத்து நிறைய நன்மைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். டாக்டர்ஸ் இதை வாரத்தில் ரெண்டு மூணு நாளாச்சும் எடுத்துக்கங்கன்னுவாங்க. ஆனால் நம்மளால் அதை க்ளீன் பண்ணி செய்யறதுக்கால போதும் போதும் ஆயிடுங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு வச்சுக்கணுன்னா நம்ம அதோட சத்து நல்லா தினமும் எடுத்துக்கலாம். ஈஸியாகவும் மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முருங்கைக்கீரையை நல்லா அலசி தண்ணி நல்லா உதறிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் பிடிச்சி தொடச்சிட்டு ஒரு நாள் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதை உருவவே தேவையில்லைங்க. இப்படி அடுத்த நாள் இப்படி தட்டினாலே போதும், ஈஸியாக வந்துடும். பவியே அழகாக க்ளீன் பண்ணிடுவான். ஒரு மூணு நாள் நிழல்லையே காய வச்சு இந்த பதத்துக்கு இப்போ இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம நிழல்லையே காய வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த முருங்கைக்கீரையும் லைட்டாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது மழை டைமு லைட்டாக உங்களுக்கு ஈரப்பதம் இருக்கும். அதனால் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுக்கு முருங்கைக்கீரை. இப்போ இதை ஒரு நம்ம கண்டெய்னரில் மாற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து நிறைய வாட்டி murungai podi செய்வேங்க. கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி இதெல்லாம் வச்சு செஞ்சு அரைச்சி எடுத்துப்பேன். ஆனால் அதை வந்து நம்ம மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது, வெறும் பொடியாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கும் போது நம்ம நிறைய விஷயத்தில் இதை அழகாக எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நான் இதை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். பவிக்கு என்ன டவுட்னா, இது ஃபுல்லாக இருக்கே, அரைச்சா எவ்வளோ வருமானு. ஆனால் அரைச்சி பார்த்தா பாருங்கள், கால்வாசி தான் வந்தது. நான் ரெண்டு கட்டி எடுத்தேன், இவ்வளோ தாங்க வந்தது. ஏன்னா இதில் வேறு எதுவுமே சேர்க்கலை, வெறும் மிளகு சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இதை எப்படி மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு கப்பு தயிர், கொஞ்சம் ஒரு ரெண்டு கப்பு வந்து தண்ணி கூட அடித்து நல்லா மோர் மாதிரி அடித்து வச்சுங்க. இது மோர் தான், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க்குங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து நம்மளோட ஹேர் ஃபாலை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணுங்க. நம்ம முடி கொட்டுதுன்னு நிறைய முடிக்கு ஆயிலாக அப்புறமா வந்து பேக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். அதை விட இப்படி உள்ளுக்காக எடுத்துக்கும் போது தான் நம்மளுக்கு முழுமையான அந்த தீர்வு கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரிங்கை ரெடி பண்ணி ஒரு பதினோரு மணி மேலே நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா உங்கள் ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் பண்ணும், அதோட உங்களோட இம்யூனிட்டி பவரையும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. இப்படியே நீங்கள் சாப்பிட முடியல அப்படின்னா ஒரு ரைஸ் கூட சுட சுட சாதத்துக்குள்ளே கொஞ்சம் நெய்யை உருக்கி இந்த பொடியை போட்டு அப்படியே பிசைந்து சாப்பிட்டிங்கன்னா அமிர்தங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாவே வாசனை வீடே தூக்கும் அந்த murungai podi வாசனை. அதோட இது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என் பசங்களுக்கு இந்த ரைஸ் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு டைம் குழம்பு கிரேவி ஏதாவது செய்யலைன்னு நினச்சிங்களேன், இந்த பொடியை போட்டு அழகாக சாப்பிட்ருவானுங்க. அப்படியே உங்கள் பசங்களுக்கு பிடிக்கலன்னா இட்லி பொடியாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இட்லி பொடி கூட வச்சு சாப்பிடும்போது கூட நல்லாயிருக்கும். இந்த வெறும் பொடியில் நெய்யை ஊற்றியும் சாப்பிட்லாம், இல்லை இட்லி பொடி கூட மிக்ஸ் பண்ணி கூட உங்கள் பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்படி ஈஸியாக நீங்கள் தினமும் முருங்கை பொடியை பசங்களுக்கு கொடுக்கலாங்க.
தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி தோசையாக சுட்டு தரலாம். இட்லி மாவுலேயும் மிக்ஸ் பண்ணி இட்லியாக கூட சுட்டு தரலாம். இப்படி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு கெடவே கெடாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.